அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது பைல்ஸ் ப்ராப்ளம், மூலம் மலச்சிக்கல், இதை பற்றி பார்க்கலாம். ஜென்ரலாக ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா நோய்க்கும் மெயின் ரீசன் கான்ஸ்டிபேஷன் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? கான்ஸ்டிபேஷன் தான் மாஸ்டர் காஸ் எல்லா டிசீஸ்க்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் சுகர் பேஷண்ட்டு கேளுங்க, கான்ஸ்டிபேஷன் சொல்லுவாங்க. கிட்னி பேஷண்ட் கேளுங்க, மேக்ஸிமம் பேர் கான்ஸ்டிபேஷன் சொல்லுவாங்க. பைல்ஸ் பேஷண்ட் மேக்ஸிமம் கான்ஸ்டிபேஷன். அதனால் மலச்சிக்கல் ஒரு பெரிய பிரச்சனை எல்லா நோய்க்கும் வர்றதுக்கு காரணம். அந்த வகையில் இன்றைக்கி பைல்ஸ் அப்படின்னு சொன்னால் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் இருக்குது. இதுக்குள்ளே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதை பற்றியெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு பைல்ஸ் இருக்குது அல்லது ஃபிஸ்டுலா இருக்குது, ஓகேவா? இதை வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்? ஆசன வாயில் நமக்கு உள்நாக்கு இருக்கு இல்லையா, அது போல் க்ரோத் சின்னதாகவோ சற்று பெரியதாகவோ மறு போல் பரு போல் இல்லை உள்நாக்கு சைஸில் கூட இருக்கலாம். 1 இருக்கலாம், 2 இருக்கலாம், 3 இருக்கலாம், தெரியாது. மலச்சிக்கல் இருக்கலாம். சரி, இப்போ பைல்ஸ்னால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, மோஷன் போகும்போது வலி, எரிச்சல், மோஷன் வித்து பிளட்டு, இல்லை ஃபஸ்ட்டு பிளட்டு அப்புறம் மோஷன், திருப்பி பிளட்டு, இப்படிலாம் இருக்குது. அறுவை சிகிச்சை தான் பைல்ஸ்க்கு தீர்வுன்னு கட்டாயம் கனவு காணாதீங்க, அது தவறு. ஏதோ அவசரம் போகிறீங்க செய்கிறீங்க, அந்த நேரத்துக்கு ஒரு எமர்ஜென்சி சொல்யூஷனாக ஒழிய பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது. அதனால் உங்களுக்கு பைல்ஸா நீங்கள் அதுக்கு உண்டான உணவுகளை கடைப்பிடிக்கணும். அவாய்ட் பண்ணக்கூடிய உணவுகளை அவாய்ட் பண்ணணும். அதுவும் இப்போல்லாம் சம்மரில் பார்த்தீங்கன்னா பைல்ஸ் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு ரொம்ப தொல்லை கொடுக்கும். அரிப்பு இருக்கும், அப்புறம் வலி இருக்கும், ப்ளீட் ஆகும், மோஷன் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி பேஷண்ட்க்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். சில டிப்ஸ் கூட சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நல்லா வந்து குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கணும். அதே போல் வாரத்துக்கு 2 நாள் தலை முதல் கால் வரை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஒரு ஸ்பூன் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க விளக்கெண்ணெய். பெரிய வெங்காயம் இருக்குல்ல, அதை உரிச்சிட்டு கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அந்த எண்ணெயில் வதக்கிடுங்க, அதை சாப்பிடுங்க. முக்கியமாக பச்சை மிளகா, நான்வெஜ்ஜு, சீ ஃபுட்டு, சிக்கன் எடுக்காதீங்க. வேணால் மட்டன் சூப் ஒத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம். நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய உணவுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவோம். சாப்பிட வேண்டிய உணவுகளும் நீங்கள் சாப்பிடணும். இப்போ இளநீர் சாப்பிடலாம், மோர் சாப்பிடலாம், நன்னாரி சர்பத் சாப்பிடலாம், பாதாம் பிசின் சாப்பிடலாம், அத்திப்பழம் சாப்பிடலாம், மாம்பருப்பு இருக்கு இல்லையா, அதை அரைச்சி தேன் கலந்து சாப்பிடலாம். இப்படி உங்கள் நோயின் தாக்கத்தை பொறுத்து இருக்குது. அதே போல் உங்களுக்கு ஆறாத புண்கள், அது பைல்ஸாக இருக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு புண் வந்தால் ஆறாமல் இருக்கும், கேன்சர் பேஷண்ட்டுக்கோ புண் வந்தால் ஆறாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் ஸ்பெஷல் மெடிசன்ஸ் இருக்குது, ஆயின்மெண்ட் இருக்குது. அதுக்கு புண்ணை ஆற்றக்கூடிய கேப்சியூல்ஸும் ஆயுர்வேத முறைப்படி இருக்குது. அதெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அப்போ உங்களுக்கு ஆறாத புண்கள் கூட விரைவில் ஆறும். அதே போல் மேக்சிமம் நான் சொல்கிறேன், நீங்கள் கடைப்பிடித்தால் பைல்ஸ் ப்ராப்ளம் அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்கும் வழிமுறைகள் இருக்குது. நீங்கள் கடைப்பிடித்தால் பலன் பெறலாம். நிறைய உணவுகள் இருக்குது, பழங்கள் இருக்குது, காய்கள் இருக்குது, கீரைகள் இருக்குது. இப்போ துத்திக்கீரை இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, அத்திப்பழம் இருக்குது, மாதுளம் இருக்குது, கொய்யா இருக்குது, ஏகப்பட்ட உணவுகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வரும்போது A to Z ஒரு பக்கம் உங்களுக்கு உணவு எழுதி கொடுப்போம். நிச்சயமாக கடைப்பிடித்தால் பலன் கிடைக்கும். அதனால் பைல்ஸ் ப்ராப்ளம் நீங்கள் ஜஸ்ட் பைல்ஸுன்னு சொன்னால் போதும். அதுவும் நான் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறது, நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்த ஆனஸை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுங்க. நீங்கள் வாங்க, அப்பாயின்மெண்ட் எடுக்க, இல்லை ஆன்லைனில் கன்சல்டேஷன் ஈஸியாக க்யூர் பண்ணக்கூடிய வழிமுறைகள் இருக்குது, கடைப்பிடிங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.